நேற்று சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தான் வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். சாயங்காலம் வீட்டில் இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு வீட்டுக்கு தோரணம், மாவிலை, பூ இது எல்லாமே வாங்குறதுக்காக வந்து கிளம்பிட்டேன். வீட்டில இருந்து கிளம்பும் போதே மணி ஏழு மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. எப்பவுமே மார்க்கெட்டில் போயிட்டு பூ வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஒரு முப்பது ரூபாய்க்கு மட்டும் சாமந்தியும் ரோஸும் ஒரு பாட்டிமா கிட்ட இருந்து வந்து வாங்கியிருந்தேன். இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நேராக வந்து பார்த்தீங்கன்னா வண்டிங்களுக்கு சாயங்காலம் எப்படியும் பூஜை வந்து போடுவோம். அதனால சுற்றி உடைக்கிறதுக்காக பூசணிக்காய், தேங்காய் இது எல்லாமே வந்து வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இலையுமே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி விசேஷ நாளில் ஏன்னா இல்லாமல் அவர் எப்பவுமே போயிட்டு எந்த பொருளும் வந்து வாங்க மாட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் வந்து வாங்குவோம். அது என்னமோ தெரியல, எவ்வளோ வேலை இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கும்போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் எப்படி அப்படின்றத மறக்காமல் அப்படியே கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. Thank you.